தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம் நான் சம்பத் என்று நாம் பார்க்க இருப்பது மனித உடலில் சிறுநீரகங்கள் வடிவில் உடலின் அமைந்திருக்கிறது இவை உடலில் உள்ள திரவங்களை வடிகட்டி சிறுநீர் மூலம் நச்சுக்களை அகற்றுகிறது உடலில் நச்சுக்கள் அதிகரித்தால் அதன் விளைவாக பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளை சந்திப்பதோடு சிறுநீரகங்கள் செயலிழந்து உயிருக்கே ஆபத்தை ஏற்படுத்திவிடும் எனவே சிறுநீரகங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியம் சிறுநீரகங்களை உணவுகள் மூலமும் உடற்பயிற்சியின் மூலமும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம் அதே சமயம் ஒருவரது பழக்க வழக்கங்களும் சரியாக இருக்க வேண்டும் ஏனென்றால் தற்போது பலரிடம் நல்ல பழக்கங்களை விட கெட்ட பழக்கங்களே அதிகமாக இருக்கிறது குறிப்பாக மது அருந்துவது புகைப்பிடிப்பது போன்ற பழக்கங்கள் நுரையீரலுக்கு தீங்கு விளைவிப்பது மட்டுமின்றி அமைதியாக இருந்து சிறுநீரகங்களை செயலிழக்க செய்கின்றன இந்த பழக்கங்களை தவிர இன்னும் சில பழக்கங்கள் சிறுநீரகங்களை மீள முடியாத அளவில் தீங்கு விளைவிக்கின்றன இப்போது அந்த பழக்கங்கள் எவை என்பதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம் நாம் முதலில் பார்க்க இருப்பது தற்போதைய காலகட்டத்தில் நம்மை சுற்றி ஏராளமான ஜங்க் உணவுகள் விற்கப்படுகின்றன இந்த ஜங்க் உணவுகள் மிகவும் சுவையாக இருப்பதால் அநேக மக்கள் இந்த வகை உணவுகளை அடிக்கடி வாங்கி சாப்பிடுகிறார்கள் ஆனால் இந்த உணவுகளில் கொழுப்புகள் அதீத அளவில் நிறைந்திருக்கிறது இந்த வகை உணவுகளை சாப்பிடுவதால் அது சிறுநீரக செயலிழப்பின் அபாயத்தை அமைதியாக உயர்த்தக்கூடும் அதோடு இந்த உணவுகளில் உப்பு அதிகம் இருப்பதால் சிறுநீரக கற்கள் உருவாகும் அபாயத்தையும் அதிகரிக்கிறது அடுத்ததாக தற்போதைய பரபரப்பான வாழ்க்கை முறையில் நமக்கு தண்ணீர் குடிக்க கூட நேரம் இருப்பதில்லை அதுவும் அலுவலகம் சென்றுவிட்டால் வேலையின் பரபரப்பில் தண்ணீர் குடிப்பதையே பலர் மறந்து விடுகிறார்கள் இப்படி போதுமான அளவு நீரை குடிக்காமல் இருந்தால் உடல் வறட்சி அடைந்து சிறுநீரகங்களின் செயல்பாட்டிற்கு தேவையான நீர் கிடைக்காமல் சிறுநீரகங்கள் சேதமடையக்கூடும் அடுத்ததாக ஒவ்வொருவரின் வீட்டிலும் நிச்சயம் ஒரு படிக்காத டாக்டர் இருப்பார்கள் அவர்கள் காய்ச்சல் சளி இருமல் என்று எது வந்தாலும் மருத்துவரிடம் செல்லாமல் தாங்களாகவே மருந்துகளை எடுப்பார்கள் ஆனால் இந்த மாதிரியான போக்கு மிகவும் அபாயகரமானது ஒருவர் மருத்துவரின் பரிந்துரையின்றி மருந்து மாத்திரைகளை எடுத்தால் அது முதலில் பாதிப்பது தான் அடுத்ததாக தற்போது ஏராளமான மக்கள் தங்களின் உயரத்திற்கு ஏற்ற எடையுடன் இல்லாமல் அதிக உடல் பருமனுடன் இருக்கிறார்கள் இப்படி ஒருவரது உடல் பருமன் அடைவதற்கு மோசமான உணவு பழக்கம் வளர்ச்சிதை மாற்ற கோளாறு மற்றும் உடல் உழைப்பு இல்லாத வாழ்க்கை முறை போன்றவைதான் முதன்மையான காரணம் உடல் உடல்பர்மன் பிரச்சனையை சந்திப்பவர்களின் உடலில் நச்சுக்கள் அதிகமாக தேங்குவதோடு உடலில் இருந்து வெளியேறாமல் உடலின் திறனை மோசமாக பாதிக்கும் இப்படிப்பட்டவர்கள் உடல் எடையை குறைக்க முயற்சிக்காமல் இருந்தால் அது காலப்போக்கில் சிறுநீரக செயலிழப்பை ஏற்படுத்திவிடும் அடுத்ததாக சர்க்கரை நோய் இல்லாதவர்களை விரல் வெட்டி விடலாம் அந்த அளவிற்கு சர்க்கரை நோயால் ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த சர்க்கரை நோயில் டைப் ஒன் டைப் டூ என்று இரண்டு வகைகள் இருக்கிறது இதில் எந்த வகை சர்க்கரை நோய் இருந்தாலும் அவர்களுக்கு சிறுநீரக பிரச்சனைகள் வருவதற்கான அபாயம் அதிகமாக இருக்கிறது அதுவும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளாமல் விட்டுவிட்டால் அது சிறுநீரகங்களின் அழிவிற்கு வழிவகுத்துவிடும் சிறுநீரகங்கள் செயல்படாமல் போனால் உயிர் வாழ்வதற்காக டயாலிசிஸ் செய்ய வேண்டியிருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள் நன்றி